அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அபு ஹுரேரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா யுசீபுல் முஸ்லிம மின் நஸபின் வலா வஸபின் வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் வலா அதன் வலா கம் ஹத்த ஷௌகத யூசாக்குஹா இல்லா கஃபர் அல்லாஹு பிஹா மின் ஹதாயா. ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், சோதனைகள், கவலை, வேதனைகள் எந்த அளவுக்கென்றால் அவனுடைய காலில் தைக்கக்கூடிய, அவனுடைய காலில் குத்தக்கூடிய முள்ளாக இருந்தாலும் அல்லாஹ் அதற்காக அவனுடைய பாவங்களை பாவங்களுக்கு பரிகாரமாக அந்த துன்பங்களை அல்லாஹ் தாலா எடுத்துக்கொள்கிறான் என்று புகாரியில் முஸ்லீமில் இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. ஒரு முஸ்லீமுக்கு ஏற்படக்கூடிய அந்த துன்பங்களின் போது அல்லாஹ் தாலா அந்த முஸ்லீமுடைய, அந்த மூமினுடைய பாவத்துக்கு பரிகாரமாக அல்லாஹ் தாலா அதை எழுதுகிறான், பாவ மன்னிப்பாக அல்லாஹ் ஆக்குகிறான். அவனுடைய காலில் ஒரு முள்ளு குத்தினால் கூட அந்த முள் க தைத்த காலை தைத்த அந்த முள்ளுக்கு அதற்கு பகரமாக அவனுடைய பாவங்களை அல்லாஹ் சின்ன பாவங்களை மன்னிக்கிறான். அப்படி என்றால் அவனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நோய் நோவி நோவினைகள், உடல் சோர்வுகள், மன சோர்வுகள், மனக்கவலைகள், உடலில் ஏற்படக்கூடிய ஆரோக்கியமற்ற நிலைகள், நோய்கள், இவைகளின் போதெல்லாம் எமக்கு தெரியாமலேயே எமது சின்ன பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. எனவே எமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை, சோதனைகளை அல்லாஹ்வுக்காக பொருந்தி கொண்டால், பொறுமை காத்தால் அது எமது பாவத்துக்கு பரிகாரமாக அமையும். எனவே அல்லாஹ் தாலா எமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளின் போது பொறுமையையும் அதே போல திருப்தியையும் அல்லாஹ் தாலா பாவங்களை மன்னிப்பான் என்கின்ற அந்த ஈமானிய உணர்வையும் அல்லாஹ் தாலா எம் அனைவருக்கும் தந்தருள் புரிய வேண்டும். அனைத்து சோதனைகளிலிருந்தும் அல்லாஹ் தாலா எமக்கு ஆஃபியத்தையும் தந்தருள் புரிவானாக. வாஹுதுவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.